Fresh butter beans gravy பண்ணலாம். அதுக்கு ஃப்ரெஷ் பட்டர் பீன்ஸ் இந்த மாதிரி உரிச்சு வச்சுக்கோங்க. அரைக்க பட்டை, சோம்பு, முந்திரி, தேங்காய், 3 பச்சை மிளகாய் அதை நல்லா ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பரப்பரன்னு வரும். கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். குக்கரில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரே ஒரு கல்பாசம் தாளிச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் அதை நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. அதை தட்டி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ எடுத்து வச்ச பீன்ஸ் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வணக்கி விட்டுருங்க. அடுத்து அரைச்சி வச்ச அந்த தேங்காய் கிரேவியை உள்ளே சேர்த்துருங்க. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இன்னும் உங்களுக்கு தண்ணி வேணும், கிரேவி தண்ணியாக வேணுமா இல்லை திக்காக வேணுமான்றது உங்கள் சாய்ஸ். அதுக்கேற்ற போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து உப்பு சேர்த்துருங்க. மூடி போட்டு 3 to 4 whistle விட்டுக்கலாம். அப்போ நல்லா வெந்து வந்துடும். இதுக்கடுத்து கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க கடைசியாக சேர்க்குறதுக்காக. இப்போ பீன்ஸ் நல்லா வெந்து வந்துருச்சு. மல்லி புதினா சேர்த்து இறக்கிக்கலாம். இது வந்து இட்லி, தோசை, chapati, பூரி எதுக்கு வேணால் நல்லா மேட்ச் ஆகும்.